Chennai பல்கலைக்கழக தமிழ் இலக்கியத்துறையும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் ஆதரவோடு இயங்குகின்ற தமிழ்ஒளி நூற்றாண்டு விழா குழுவும் இணைந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. பொதுவாகவே தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் சங்க காலத்தில் புலவர்களுக்கெல்லாம் பெரிய மரியாதை இருந்தது என்று சொல்லப்பட்டாலும், சமீப காலமாக நம்முடைய கவிஞர்கள் வாழ்கின்ற காலத்தில் அங்கீகரிக்கப்படவில்லை. அதற்கு தமிழ் ஒளியும் விதிவிலக்கு அல்ல. பாரதியார் இறந்தபோது அவர் உடல் எரியூட்டப்படுகின்ற நேரத்தில் கூட இருந்தவர்களுடைய எண்ணிக்கை பதினைந்து அல்லது பதினாறு என்று சொல்லப்படுகிறது. பாரதிதாசன் அவர்கள் மறைகின்ற போது சென்னையிலே பொது மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். பொது மருத்துவமனையில் அவருக்கு ஒரு கட்டில் கூட தரப்படவில்லை. தரையிலே அவரை கிடத்தி போட்டிய போட்டிருந்தார்கள். டாக்டர் மூவா அவர்கள் மருத்துவமனைக்கு வந்து பார்த்துவிட்டு, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய கவிஞனை இப்படி செய்திருக்கிறீர்களே என்று அவர் குறை சொல்லி மருத்துவர்களை சந்தித்து அவர்களிடம் கூறிய பிறகுதான், கோரிக்கை வைத்த பிறகுதான் கீழே கிடந்த பாரதிதாசனுக்கு கட்டில் கிடைத்தது. இப்படி பார்க்கிற போது தமிழ் ஒளியும் ஒரு நிராகரிக்கப்பட்ட கவிஞராகவே இருந்திருக்கிறார் என்பது வரலாற்றில் நாம் காண்கின்ற ஒரு செய்தியாகும். தமிழ் ஒளி வாழ்ந்த காலத்தை நாம் முதலிலே கவனத்திலே கொள்ள வேண்டும். இரண்டாம் உலகப் போர் முடிந்து இந்தியா சுதந்திரம் அடைகின்ற ஒரு காலகட்டத்தில் தமிழ் ஒளி வாழ்ந்தார். அந்த காலகட்டம் என்பது மிக பொருளாதார நெருக்கடி நிறைந்திருந்த ஒரு காலகட்டமாகும். இரண்டாவது உலகப் போரினுடைய விளைவாக எங்கும் பசியும் பஞ்சமும் பட்டினியும் நாட்டில் இருந்தது. இவற்றை தமிழ் இலக்கியத்தில் பிரதிபலித்தவர்கள் என்று சொல்ல வேண்டுமானால் புதுமை பித்தன், விந்தன் இவர்களுக்கு பிறகு நாம் குறிப்பிட வேண்டிய முக்கியமான கவிஞர் நம்முடைய கவிஞர் தமிழொலிதான்.
தமிழொலியினுடைய கவிதைகள், அவருடைய சிறுகதைகள், ஓரங்க நாடகங்கள் அனைத்தையுமே நீங்கள் எடுத்து பார்ப்பீர்களே ஆனால் இந்த பிரச்சனையை, பசி, பஞ்சம், பட்டினியை விவரித்திருப்பார். இவைகள் இந்த இரண்டாம் உலகப் போரினுடைய விளைவாக ஏற்பட்டது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் வெளிவந்த திரைப்படங்கள் கூட இரண்டாம் உலகப் போரை பிரதிபலித்தன. பராசக்தி உங்களுக்கு தெரியும். அந்த படத்தினுடைய துவக்க காட்சியே ஜப்பான்காரன் பர்மாவிலே குண்டு போடுவான். அங்கு இருக்கக்கூடிய ஒரு தமிழ் குடும்பம் விமானத்திலே செல்வதற்கு முயல்கின்ற போது ஒருவருக்கு மாத்திரமே, அதாவது சிவாஜி கணேசனுக்கு மாத்திரமே டிக்கெட் கிடைத்து அவர் வருவார். ஆக அந்த காலத்தினுடைய ஒரு திரைப்படமாக இருந்த பராசக்தி கூட இரண்டாம் உலகப் போரை பிரதிபலித்தது. பிறகு தமிழிலே வெளிவந்த அந்த நாள் என்ற ஒரு படம், முதலிலே பாட்டு இல்லாமல் நடனம் இல்லாமல் வெளிவந்த படம். அந்த படத்திலும் பார்ப்பீர்களே ஆனால் இரண்டாம் உலகப் போரை பின்னணியாக கொண்டு பல நிகழ்ச்சிகள் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் என்பது அரசியல் ரீதியாக எப்படி இருந்தாலும் பொருளாதார ரீதியாக பார்க்கிற போது பசியும் பஞ்சமும் பட்டினியும் நிலவி கொண்டிருந்த காலம். அந்த காலத்தை பிரதிபலிக்கின்ற வகையிலே சிறப்பாக செயல்பட்ட ஒருவர் தான் நம்முடைய கவிஞர் தமிழ்ஒளி. கவிஞர் தமிழொலியை பொறுத்தவரையில் அவர் தொடக்க காலத்தில் ஒரு திராவிட இயக்கம் சார்ந்தவராக இருந்தார். அதன் பின்னர் அவர் மார்க்ஸ், ஏங்கல்ஸ் போன்றவர்களை எல்லாம் படித்ததற்கு பிறகு அவருக்கு இடதுசாரி சிந்தனை, மார்க்சிய சிந்தனை ஏற்பட்டது. அவர் இவ்வளவுக்கும் கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் தமிழ்தான் பயின்றார் என்று சொன்னாலும் கூட அவருக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஆங்கில அறிவும் இருந்திருக்கிறது என்பதை இப்போது வருகின்ற ஆராய்ச்சி மற்றும் அது குறித்த தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. அதனுடைய விளைவாகத்தான் மார்க்சியத்திலே பேசப்படுகிற தத்துவத்தை என்ன என்று விளக்கி அவர் தன்னுடைய நண்பர் பாலசுந்தரத்துக்கு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திலே அவர் பொருள் முதல்வாதம் பற்றியும் கருத்து முதல்வாதம் பற்றியும் பேசுகிறார். அவற்றையெல்லாம் பேச வேண்டும் என்று சொன்னால் அதையெல்லாம் பொருள் முதல்வாதம், கருத்துவாதத்தையும் கருத்து முதல்வாதம் ஆகியவற்றை ஒரு சரியாக புரிந்து கொண்டிருந்தால்தான் சாத்தியம். அவற்றை புரிந்து கொள்வதற்கு அந்த காலகட்டத்தில் வெறும் தமிழறிவு மாத்திரம் போதாது, ஆங்கில அறிவும் தேவைப்படும். அந்த ஆங்கில அறிவும் தமிழ்ஒளி அவர்களுக்கு இருந்திருக்கிறது என்பதை நாம் அறிய நேர்கிறது. ஆக இப்படி வாழ்ந்த ஒரு தமிழ்ஒளி தன்னுடைய காலத்தில் மிகவும் வறுமையில் வாடினார்.
பொதுவாக வறுமையை பற்றி பேசுகிற போது பாரதியை சொல்வார்கள். bharathi வறுமையில் வாடினான், bharathi வறுமையில் வாடினான் என்று சொல்வார்கள். bharathi வறுமையில் வாடியது அவருடைய முழு வாழ்க்கை அல்ல. பாரதியையும் தமிழொலியையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. bharathi ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவன். வசதியான குடும்பத்திலே பிறந்த அவனுடைய தந்தை ஒரு தொழிலை தொழிற்சாலையையே தொடங்கி நடத்தி அதிலே தோல்வி அடைந்தவர், நொடித்து போனவர். அதற்கு பிரிட்டிஷ் காட்சி ஆட்சியும் ஒரு காரணமாக அமைந்தது. அதன் பிறகு bharathi மதுரையிலே ஒரு பள்ளியிலே வேலை பார்த்திருக்கிறார். கடைசி காலத்தில் சுதேசமித்திரன் பத்திரிகையில் அவர் வேலை பார்த்தார். சுதேசமித்திரன் பத்திரிகையில் வேலை பார்த்த போது பாரதியினுடைய சம்பளம் மாதம் ஐம்பது ரூபாய். ஐம்பது ரூபாய் என்பது பெரிய தொகை. bharathi வாழ்ந்த காலகட்டத்தில் என்னுடைய தாத்தா ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் ஆசிரியர், உள்ளூரிலே கணக்கப்பிள்ளை. அவருடைய சம்பளம் பதினைந்து ரூபாய். பதினைந்து ரூபாய் என்னுடைய தாத்தா வாங்கி கொண்டிருந்த காலத்தில் bharathi ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்கினார். மூன்று மடங்கு வாங்கினார். அதனாலே அவர் வறுமையில் வாடவில்லை. அப்போது பவுன் விலை பதினைந்து ரூபாய். என்னுடைய தாத்தாவுக்கு ஒரு மாத பவுன் தான் சம்பளம் என்று வைத்துக் கொள்ளலாம். பாரதியை பொறுத்தவரையில் நான் ஐம்பது ரூபாய் அவருடைய சம்பளம் என்றால் மூன்றரை பவுன் வாங்க முடியும். இன்றைக்கு மூன்றரை பவுன் மதிப்பு என்ன உங்களுக்கு தெரியும். ஒரு பவுன் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய். ஆக மூன்றரை லட்சம் ரூபாய் வரையில் ஒரு சம்பளம் வாங்கக்கூடிய நிலையிலே bharathi இருந்தார். அந்த நிலையிலே இருந்தவர் அல்ல தமிழ் ஒளி. தமிழ் ஒளி பிறந்தது முதல் இறக்கும் வரை வறுமையில் தான் வாடினான். தமிழ்நாட்டு சரித்திரத்தில் வறுமையில் வாடிய எழுத்தாளர்கள் இன்னும் சில பேரை சொல்வார்கள். புதுமை பித்தனை சொல்வார்கள். புதுமை பித்தனை பொறுத்தவரையில் அவரும் ஒரு மத்தியதர வர்க்கத்தைச் சேர்ந்தவர். அவரும் ஒரு பத்திரிகையில் வேலை பார்த்தவர். அவருடைய வறுமையும் இவருடைய வறுமையும் வேறு. ஆகவே பாரதியினுடைய வறுமையையும் புதுமை பித்தனுடைய வறுமையையும் வைத்துக்கொண்டு தமிழ் ஒளியை பார்க்கக்கூடாது. தமிழ் ஒளி என்பது பிறந்தது முதல் இறந்தது வரை வறுமையிலும் ஏழ்மையிலும் துன்பத்திலும் அவதிப்பட்ட ஒரு கவிஞனாகவே இருந்திருக்கிறான். அந்த தமிழ் ஒளி தன் கடைசி காலத்திலே கூட ஒரு நல்ல வைத்தியம் சிகிச்சை பெறுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கிறார். பாண்டிச்சேரியிலே ஜிப்மர் மருத்துவமனையில்தான் தமிழொலிக்கு சிகிச்சை தரப்பட்டது. சிகிச்சை தருகிற மருத்துவர் தமிழ் தெரிந்தவர். தமிழ் தெரிந்த அந்த மருத்துவரிடம் தமிழொலி தன்னை ஒரு கவிஞன் என்று சொல்லுகிறார். இந்த மருத்துவருக்கு கவிஞன் மீது எந்த விதமான பற்றும் தமிழ் மீது எந்த விதமான பற்றும் இல்லை. அப்படி சொன்னதற்கு பிறகு ஒரு சரியான சிகிச்சையை தமிழொலிக்கு தரவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதே தமிழொலி எழுதுகிறார். அதே மருத்துவர் மருத்துவமனையில் இன்னொரு மருத்துவர், ஒரு டாக்டர், அவரிடம் தன்னை, அவன் தமிழ் தெரியாத வடக்கத்தியான், அவரிடம் இவர் சொல்லுகிறார், நான் ஒரு தமிழ் போயட் என்று சொல்கிறார். அவன் மரியாதை தர்றான். இதுதான் நம்ம ஆள்களுடைய நிலைமை. அப்படி அவன் வந்து மரியாதை தந்து ஏதோ தமிழ் போயட்டுனதற்கும் மரியாதை தந்து அவருக்கு சிகிச்சை தருகிறான். ஆனால் ஒரு தமிழ் மருத்துவன் புறக்கணிக்கிறான். இந்த நிலைமையெல்லாம் மாற மாற வேண்டும் என்று சொன்னால் மாணவர்களாகிய நீங்கள் தான் முதல் முயற்சியை எடுக்க வேண்டும். எடுப்பீர்களா? ரொம்ப மெதுவா சொல்றீங்களே. ஏனென்று சொன்னால் தமிழ் ஒளியினுடைய நூற்றாண்டு விழாவை நாங்கள் இது போன்ற இடங்களில் நடத்துவதனுடைய நோக்கம் என்பதே தமிழ் ஒளியினுடைய செய்தி மாணவர்களிடம் செல்ல வேண்டும். அந்த மாணவர்கள் தான் எதிர்காலத்தை உருவாக்க முடியும். பக்கத்து நாடான இலங்கையில் கூட மாணவர்களும் மற்றவர்களும் போராடியதற்கு பிறகுதான் இன்றைக்கு ஆட்சி மாற்றமே ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் போராட வேண்டும். எந்த கவிஞனுக்காக என்றால் வறுமையிலே வாடிய கவிஞனுக்காக. வறுமையில் என்று சொன்னால் நான் ஏற்கனவே உங்களிடம் குறிப்பிட்டேன் எந்த அளவுக்கு வறுமை என்பதை. இரண்டாவது உலகப் போர் பற்றியும் முதலிலே ஒன்று சொன்னேன். ஒரே ஒரு தகவலை இணைத்து சொல்ல வேண்டும். இரண்டாம் உலகப் போரினுடைய விளைவாக ஏற்பட்ட மாற்றம் நம்முடைய உணவிலும் மாற்றம் ஏற்பட்டது. சாதாரணமாக நம்முடைய வீடுகளில் இட்லி, தோசை, உப்புமா என்ற ஒரு நிலைமைதான் உண்டு. சப்பாத்தி, பூரி எல்லாம் தெரியாது. கிராமத்திலே இருந்த என்னுடைய தாய்க்கு பூரி போட தெரியாது, சப்பாத்தி செய்ய தெரியாது, பரோட்டா கேள்விப்பட்டதே இல்லை. ஆக நம்ம இப்படி இருந்த நம்முடைய உணவு பழக்க வழக்கம் மாறியது. இந்த உணவு பழக்கம் மாறியது என்பதை ஒரு டப்பா கவிஞர் சினிமாவிலே பாடினார்.
தஞ்சை ராமையா தாஸ் என்று பெயர். அவர் சாதாரணமாக டப்பா பாடுதான் பாடுவார். அவர் ஒரு படத்திலே பாடினார், ஒரு ஜான் வயிறு இல்லாட்டா இந்த உலகத்தில் ஏது கலாட்டா. அவர் சொல்றார், இது வந்து இரண்டாம் உலக போரினுடைய விளைவாக பொருளாதார நிலை எப்படி இருந்தது, அது எப்படி உணவு பழக்கங்களை எல்லாம் மாற்றியது என்பதை சொல்லுகிற பாடல். ஒரு ஜான் வயிறு இல்லாட்டா உலகத்தில் ஏது கலாட்டா, உணவு பஞ்சமே வராட்டா உயிரை வாங்குமோ பரோட்டா. இந்த பரோட்டாவை எப்ப நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம்? உணவு பஞ்சம் வந்ததற்கு பிறகுதான். அதால தான் இந்த பூரி, சப்பாத்தி இது போன்ற பொருள்களை எல்லாம் சாப்பிடுகிற, பதார்த்தங்களை எல்லாம் சாப்பிடுகிற ஒரு நிலைமை ஏற்பட்டது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் தமிழ் ஒளி வாழ்ந்தார். அந்த தமிழ் ஒளியினுடைய புகழை பரப்ப வேண்டும். தமிழ் மக்களுக்கு பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் பிறகு அடையாளப்படுத்தப்பட்டு நாம் புகழ்ந்து பேசப்பட வேண்டிய ஒரு கவிஞனாக தமிழ் ஒளி இருப்பதால் தான் நாங்கள் தமிழ் ஒளி நூற்றாண்டு விழா குழுவை தொடங்கினோம். பொதுவாக நூற்றாண்டு விழா என்று சொன்னால் நூற்றாண்டு விழாவினுடைய தொடக்கத்தில் தான் குழு அமைப்பார்கள். அந்த ஆண்டு முழுவதும் நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள். நாங்கள் தமிழ் வழி மக்கள் மத்தியில் அதிகம் எடுத்து செல்லப்படவில்லை என்ற காரணத்தாலே பத்து ஆண்டுகளுக்கு முன்பே இந்த அமைப்பை உருவாக்கினோம். பத்து ஆண்டுகளாக தொடர் முயற்சியினுடைய விளைவாக தமிழக அரசிடம் சில கோரிக்கைகள் வைத்தோம். அந்த கோரிக்கைகளிலே முக்கியமான கோரிக்கை, தமிழ் மொழிக்கு சிலை வைக்கப்பட வேண்டும், தமிழ் மொழியின் பெயரால் விருது வழங்கப்பட வேண்டும், தமிழ் மொழியினுடைய பிறந்த நாளை அரசே கொண்டாட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வைத்தோம். தமிழக அரசு அதில் எங்களுடைய கோரிக்கைகளில் முக்கியமான இரண்டு கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டது. ஒரு கோரிக்கை தமிழ் மொழிக்கு சிலை வைப்பது என்பதை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டது. இன்னொரு கோரிக்கை, நாங்கள் விருது வழங்க வேண்டும் என்று சொன்னோம். அதற்கு பதிலாக ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்களே, தமிழ் வளர்ச்சி துறையில் ஐம்பது லட்சம் ரூபாயை அரசு வைப்பீடு செய்தது. அதை முதலாக வைத்துக்கொண்டு ஆண்டுதோறும் மாணவர்களுக்கு போட்டிகள் நடத்த வேண்டும் என்று ஐயா அவர்களுடைய முயற்சியால் ஒரு முடிவு எடுக்கப்பட்டு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது.
ஆக இரண்டு கோரிக்கைகளில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர்களில் தமிழ் வளர்ச்சித்துறையின் இயக்குனர் இங்கே வந்திருக்கிறார்கள் அல்லவா, ஔவை அருள். அவருடைய தந்தையும் ஒரு தமிழறிஞர், அவருடைய பாட்டனார் தாத்தாவும் பெரிய தமிழறிஞர். ஔவை துரைசாமி பிள்ளையினுடைய வள்ளலார் பற்றிய உரைகளை எல்லாம் நான் படித்து பார்த்தேன். மொத்தம் பத்து தொகுப்பு அடங்கிய நூல். அப்படிப்பட்ட பாரம்பரியத்திலே வந்திருக்கின்ற அவருடைய பேரன் நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் ஏற்று பல வகையிலும் நமக்கு உதவிகள் செய்து வருகிறார். உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் வழியாக ஒரு கருத்தரங்கம் நடந்தது. இங்கே வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் சுலோச்சனா அவர்கள்தான் அதை முன்னெடுத்து செய்தார்கள். அவருக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒரு நூல் வெளியிடுவதற்கும் ஏற்பாடு செய்தார்கள். ஆக நமக்கு துணையாக நம்முடைய முயற்சிகளுக்கு ஆதரவு தருவதற்காக சென்னை பல்கலைக்கழகமும் இருக்கிறது, உலக தமிழாராய்ச்சி நிறுவனமும் இருக்கிறது, தமிழக அரசும் இருக்கிறது, நீங்களும் இருக்கிறீர்கள். தான் அதிகம் நம்புகிறோம். ஏனென்றால் மக்களுக்கு செய்தியை எடுத்துச் செல்ல வேண்டியவர்கள் நீங்கள். உங்களுக்கு செய்திகளை தருவது எங்களுடைய பொறுப்பு. இதுக்காகவும் ஒரு போட்டி நடத்தப்பட்டிருக்கிறது. ஓவிய போட்டியும் நடந்தது, கட்டுரை போட்டியும் நடந்தது. அதிலே வெற்றி பெற்றவர்களுக்கெல்லாம் இன்று மாலை பரிசளிக்கப்படும். மீண்டும் நான் உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், தமிழ் ஒளியின் செய்தியை மக்களிடம் எடுத்துச் செல்லுங்கள், எடுத்து செல்லும் தூதுவர்களாக நீங்கள் இருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.